அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நஹ்மது நுஸல்லி அலா ரசூலிகல் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால லஹும் தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு என்னவென்றால், பெற்றோர்களை பேணி நடப்போம். இக்காலகட்டத்தில் நாம் சாலையோரம் மற்றும் தெருக்களில் அன்றாட பார்க்கும் ஒரு வாடிக்கையான காட்சி முதியோர்கள் கீரை, முருங்கை இது போன்று விற்கும் காட்சி மற்றும் முதியோர்கள் பிறரிடம் கையேந்தி நிற்கும் அவல நிலையை நாம் கண்கூட பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த அவல நிலை ஏன் ஏற்படுகிறது? அவர்களை பெற்று சிறப்பாக வளர்த்து பெரிய ஆளாக்கிய பிறகு அவர்கள் பிள்ளைகள் கண்டு கொள்ளாமல் அப்படியே விட்டு விடுவதால் தான் இது போன்ற அவலநிலை ஏற்பட காரணம். நாம் சிறுவயதாக இருக்கும்போது நம் பெற்றோர் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மை பெரிய ஆளாக்கியிருப்பாங்க. நாம் சிறுவயதாக இருக்கும்போது நம்மை கவனிக்காம, சாப்பாடு போடாம, படிக்க வைக்காம இருந்தா இன்று நம் நிலை என்னவாக இருக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும். நம் பெற்றோர் நம் நம் பெற்றோர் சிறுவயதாக இருக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு தியாகம் செய்திருப்பார்கள் என்பதை சிறிது சிந்தித்து பார்த்தால் இது போன்ற முதியோர்கள் கஷ்டப்படும் காட்சியும் முதியோர்கள் இல்லங்களும் இல்லாமல் இருந்திருக்கும். நாம் எல்லாவற்றையும் மறந்து நன்றி கெட்டவர்களாக வாழ்வது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை உணர வேண்டும். இஸ்லாம் பெற்றோரிடம் நடந்து கொள்ளும் முறையை மிக தெளிவாக கூறுகிறது. அல்லாஹ் தன தன வணக்க வழிபாட்டிற்கு பிறகு தாய் தந்தைக்கு வழிபட்டு நடக்க கட்டளையிடுகிறான். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், வகலா ரப்புக அல்லா தஹ்புது இல்லா இய்யாக்கும் வபில் வாலிதைனி இஹ்சானா. நீங்கள் அவனை தவிர வேற யாரை வணங்க வேண்டாம் என்றும் தாய் தந்தைக்கு வழிபட்டு நடவுங்கள் என்றும் உஃபில் வலா தன்வர் ஹுமா வகுல்லு லஹுமா கவுலன் கரிமா. அவ்விருவரில் ஒருவரே அல்லது இருவருமே முதுமை அடைந்துவிட்டால் அவர்களை சீ என்று கூற வேண்டாம், அவர்களை உம்மிடமிருந்து விரட்டவும் வேண்டாம், மேலும் அவ்விருவரும் கண்ணியமான சொல்லை கொண்டு கூறுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வதாலும் மகிழ்ச்சியாக வைப்பதாலும் இம்மையிலும் மறுமையிலும் பெரிய லாபம் இருக்கிறது. ஒரு தடவை ஒரு சகாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், பெற்றோர்களின் மீது பிள்ளைகளுக்கு எந்த அளவு கடமை என்று கேட்டார்கள். அதற்கு அவ்விருவரும் உங்களின் ஸ்வரம் அல்லது இன்னும் நரகமாக இருப்பார் என்று பதில் கூறினார். எவர் பெற்றோர் சொல்லை ஏற்று அவர்களை கண்ணியமாகவும் சந்தோஷமாகவும் வைத்துக் கொள்கிறாரோ அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். மேலும் எவர் எவர் தன் பெற்றோரை சிரமம் ஏற்படுத்தி அவர்களை சொல்லை ஏற்றாமல் அவர்களை கோபப்படுத்தி அவர்களை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கினாரோ அவர்களை அல்லாஹ் நரகத்தில் போட்டிடுவான். எனவே பெற்றோரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு ஹதீஸில் யார் பெற்றோரை பிரியமான பார்வையுடன் பார்க்கிறாரோ அவர் பார்க்கும் ஒவ்வொரு பார்வைக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜின் நன்மை கிடைக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நம் பெற்றோரிடம் நடந்து கொள்ளும் போது எவ்வளவு பெரிய நன்மை கிடைக்கிறது என்பதை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். ஈயாக்கும் உகுருல் வாலிதைனி, பெற்றோர்களுக்கு மாறு செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சொர்க்கத்தின் நறுமணம் ஆயிரம் வருட கால தூரத்திலிருந்தே தெரிய ஆரம்பித்திடும். ஆனால் அல்லாஹ் மீது சத்தியமாக எவர் பெற்றோரை துன்புறுத்தினாரோ அவர் அந்த நறுமணத்தில் கூட நுகர மாட்டார்கள். மற்றொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் தான் நாடிய அளவு பாவங்களை மன்னிப்பான். ஆனால் பெற்றோரை துன்புறுத்தியவர் அவர் மரணம் அடையறதுக்கு முன்பாவே அதற்குரிய தண்டனை அல்லாஹ் வழங்கிடுவான். எனவே பெற்றோரிடம் பாசத்துடனும் கண்ணியத்துடனும் நல்ல முறையில் இரு- அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
நன்றி. அடுத்ததாக.